வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். தை அமாவாசை இதையெல்லாம் மறக்காமல் செய்தால் சிறப்பான பலன்களை பெறலாம். இன்று நாம் ஆன்மீக ரீதியில் செய்கின்ற எந்த ஒரு காரியமும் நமது முன்னோர்கள் தங்களின் அனுபவத்தில் ஆய்ந்து அறிந்து நமக்கு வாழ்க்கை விதிகளாக ஏற்படுத்தி இருக்கின்றனர். அந்த வகையில் நமது பாரம்பரியத்தில் பன்னெடுங்காலமாக பின்பற்றி வரும் ஒரு சடங்கு, ஒருவரின் பரம்பரையில் மறைந்த முன்னோர்களுக்கு அமாவாசை திதியில் தர்ப்பணம், சிராத்தம் போன்றவற்றை தருவது. இத்தகைய சடங்குகளை செய்வதற்குரிய ஒரு மிகச் சிறந்த நாள் தை அமாவாசை தினம். மிக அற்புதமான இந்த தை மாத அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம், திதி தருதல் போன்றவற்றால் நமக்கு ஏற்படும் ஆன்மீக ரீதியான நன்மைகள் என்னென்ன என்பதை இங்கு விரிவாக காணலாம். பொதுவாக ஒரு வருடத்தில் தை, ஆடி, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை தினங்கள் மிக முக்கியமான தினங்களாகும். ஒவ்வொரு அமாவாசை திதி தினத்திலும் மறைந்த நமது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என சாஸ்திரங்களில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் தற்கால நடைமுறை வாழ்க்கையில் அனைவருக்கும் அது சாத்தியப்படுவதில்லை. மற்ற அமாவாசை தினங்களில் தங்களின் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் தை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வருகின்ற அமாவாசை திதிகளில் தவறாமல் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் வழக்கத்தை கடைபிடிப்பது மிகவும் சிறப்பானது. தை மாதம் பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட ஒரு மாதம். தை மாதத்தில் சூரியன் தனது தட்சயானம் எனப்படும் தென்திசை நோக்கிய பயணத்தில் இருந்து உத்தராயணம் எனப்படும் வடக்கு திசை நோக்கி பயணத்தை தொடங்கும் காலம்.
இந்த உத்தராயணம் காலம் என்பது மிக புண்ணியமான செயல்கள் அனைத்தையும் செய்வதற்கு ஏற்ற காலம். தேவர்கள் பித்ருலோகத்தில் வாழும் நமது முன்னோர்களுக்கு உத்தராயண காலம் என்பது ஒரு நாளின் பகல் பொழுது. மகாபாரதத்தில் அம்பு படுக்கையில் வீற்றிருந்த பிதாமகர் பீஷ்மர் இந்த தை மாத உத்தராயண காலத்திலேயே தனது உயிரை நீத்து மீண்டும் பிறவா வீடு பேறு அடைந்தார். தை அமாவாசை தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு ஊற்றி குளிக்க வேண்டும். பொதுவாக இத்தினத்தில் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி போன்ற கடற்கரை தீர்த்தங்கள், கங்கை, காவேரி போன்ற புனித நதிகளில் நீராடிய பின்பு மறைந்த உங்கள் முன்னோர்களுக்கான சிரார்த்த சடங்குகளை செய்வது சிறப்பு. தர்ப்பணம், திதி போன்றவற்றை அளித்த பின்பு சடங்குகளை செய்வித்த வேதியர்களுக்கு உங்கள் சக்திக்கேற்ப அரிசி, புத்தாடை, தட்சணை போன்றவற்றை தானம் செய்வதால் உங்களை அண்டியிருக்கும் பித்ரு சாபங்கள், தோஷங்கள் ஆகியவை நீங்கும். காய்கறிகளை பயன்படுத்தி செய்யப்பட்ட சாதத்தை முன்னோர்களை வணங்கி காகங்களுக்கு வைத்த பின்பே நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் சாப்பிட வேண்டும். இத்தினத்தில் உங்கள் சக்திக்கு முடிந்த அளவிற்கு ஏழைகள், முதியவர்களுக்கும் அன்னதானம், ஆடை தானம் செய்வதால் மறைந்த பித்ருக்களின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி மூணு மணிக்கு துவங்கி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி காலை நான்கு முப்பத்தி நாலு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. ஆடி அமாவாசை நாளில் பித்ருலோகத்தில் இருந்து வரும் நமது முன்னோர்கள் ஆறு மாத காலம் இங்கிருந்து நம்மை ஆசீர்வதித்து பின் தை அமாவாசை அன்று நமது மனப்பூர்வமான வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு முழு மனதோடு நம்மை ஆசீர்வதித்து பித்ருலோகம் செல்கின்றனர் என்று கூறுகிறது ஆன்மீக நூல்கள்.
சூரிய பகவான் தந்தையை குறிக்கும் கிரகம் என்பதால் அவரை பிதுர்காரகர் என்றும், சந்திரன் தாயை குறிக்கும் கிரகம் என்பதால் அவரை மாதுர்காரகர் என்றும் சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இவர்கள் இருவரும் இணையும் அமாவாசை நாளானது பொதுவாகவே முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உகந்த நாள். தை அமாவாசை நாளில் நாம் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், திவசம் போன்றவற்றை செய்வதன் மூலம் ஏழேழு தலைமுறைகளைச் சேர்ந்த முன்னோர்களை மகிழ்விக்க முடியும். இதன் மூலம் நமது வழிவரும் பிள்ளைகளுக்கும் நமக்கும் எண்ணிலடங்கா பல நன்மைகள் ஏற்படும். தர்ப்பணம் கொடுக்கும் அளவிற்கு வசதி இல்லாதவர்கள் நமது முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு உணவளிப்பதும் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது போன்ற காரியங்களை செய்யலாம். இந்நாளில் குலதெய்வத்தை வழிபடுவது மேலும் சிறப்பை தரும். லட்சக்கணக்கான மக்கள் இன்று ராமேஸ்வரத்தில் தர்ப்பணம் கொடுப்பதற்காக கூடுகின்றனர். திருச்செந்தூர், முக்கடல் கூடும் கன்னியாகுமரி போன்ற இடங்களிலும் இன்று மக்கள் அதிகம் கூடுவர். நெல்லையப்பர் கோயில் போன்ற சில திருத்தலங்களில் இன்று லட்ச தீபம் ஏற்றுவது வழக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.